ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. ஒரு பக்கம் இளைய தளபதியோட GOAT the greatest of all time அப்படின்னு சொல்லப்படுற ஒரு படங்க. இந்த பக்கம் தல அஜித்தோட விடாமுயற்சி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு படம். இந்த ரெண்டு படத்துல யாரு ஜெயிச்சாங்க ஃப்ரீ பிஸ்னஸ்ல, அதாவது இந்த ஓடிடி தளங்கள்னு சொல்லுவாங்கல்ல, நெட்ஃப்ளிக்ஸு, டிஸ்னி ஹாட்ஸ்டாரு அப்படிங்கிறதுல இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இந்த ரெண்டு படத்தையுமே வாங்கியிருக்காங்க. அதுல இந்த ரெண்டு படத்துல எது அதிகமா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி GOAT the greatest of all டைம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த படத்தை பத்தி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்காருல்ல, அதிமுக அமைச்சர், அவர் என்ன சொல்றாருன்னா, தம்பி கோட்டுனா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னா அது எம்ஜிஆர் மட்டும்தான், விஜயோ அஜித்தோ கிடையாது அப்படின்னு விஜய சீன்ற மாதிரி பேசியிருக்காரு அவர். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ கோட், இந்த கோட் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுங்க விஜயோட படத்துல. இந்த படத்துல யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்றாரு, வெங்கட் பிரபு டைரக்டரு. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா விஜயோட சேர்ந்து பிரபுதேவா, பிரசாந்த் இவங்க நடிக்கிறாங்க. இந்த பக்கம் அப்படியே ஆப்போசிட் அஜித்தோட விடாமுயற்சி. இந்த படத்துல அர்ஜுனும் ஆரவ், அதாவது பிக் பாஸ் ஒன்ல பார்த்துருப்பீங்க டைட்டில் வின்னர் ஆரவ், இவ் அர்ஜுனும் ஆரவும் அஜித்துக்கு வில்லனா நடிக்கிறாங்க. இதுல த்ரிஷாவும் சேர்ந்து நடிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த விடாமுயற்சி படம் அறுபது பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்படி இருக்கும் பொழுது இந்த ஓடிடி, அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குல்ல, நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இந்த விடாமுயற்சி படத்தையும் இந்த கோட் படத்தையும் வாங்கியிருக்காங்க. இந்த விடாமுயற்சி படத்தை எவ்வளவுக்கு வாங்கியிருக்காங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு கோடி. அதுக்கு முன்னால இந்த ஓடிடி அப்படின்னா என்னன்னா நெட்ஃப்ளிக்ஸு, டிஸ்னி ஹாட்ஸ்டார். அதாவது இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே இந்த நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படத்தை முன்னாடியே ஆன்லைனில் விட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த விடாமுயற்சி படத்தை நூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வாங்குறாங்க. ஆனால் விஜயோட கோட் படத்தை நூற்றி ஐம்பது கோடிக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வாங்குறாங்க. இதில் விஜயோட ஒரு கை மேலோங்கி இருக்குங்க. இதில் அஜித்தோட படம் தோத்துருச்சுன்னு கூட சொல்லலாம். இப்படி இருக்கும் பொழுது போன பொங்கலுக்கு அஜித்தோட துணிவு, விஜயோட வாரிசு, இந்த ரெண்டு படமே ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படமும் ஈக்குவல், வசூல் அளவில் ஈக்குவல். ஆனால் படம் அஜித்தோட துணிவு படம் சூப்பராக இருக்கு. விஜயோட வாரிசு படம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமார் தான். ஆனால் விஜயை விட அஜித் அந்த படத்துல வேற லெவல்ல சூப்பராக நடிச்சிருந்தாரு. துணிவு அந்த வாரிசு படம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சீரியல் மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
இந்த படம், இந்த வாரிசு சாரி இந்த கோட் படம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கோட் படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னா ஜூன் மாதம். அநேகமாக விஜயோட பிறந்தநாள் இருக்குல்ல, இளைய தளபதி விஜயோட பிறந்தநாள், அப்பதான் இந்த கோட் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு டீம் சொல்றாங்க. இந்த பக்கம் விடாமுயற்சி, இந்த விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் எப்பனா அஜித் சாரோட பிறந்தநாள் மே மாசம் இருக்கு பாத்தீங்களா, அப்பதான் இந்த படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு டீம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோட் படமும் இந்த விடாமுயற்சி படமும் கண்டிப்பா ஒரே நாள்ல இந்த துணிவும் இந்த வாரிசும் எப்படி மோதுச்சு அதே மாதிரி செம்ம காம்படிஷனா ஒரே நாள்ல இதை மோத ரெடியா இருக்கு இந்த கோட் படமும் இந்த விடாமுயற்சி படமும் அப்படின்னு ஒரு டீம் சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நெக்ஸ்ட் அப்டேட்காக.